ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு நீங்கள் பார்க்கறது மசாலா பீர்க்கங்காய்ங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ஈஸியாக இருக்கும். இன்க்ரீடியன்ட்ஸ் ரொம்ப ரொம்ப சிம்பிள். என்ன மசாலான்னா கரம் மசாலா போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கேன். ஆனால் எல்லாமே வீட்டில் இருக்கிறது தான். ரொம்ப ஈஸியாக செய்யலாம். வெஜிடபிள்ஸ் நிறைய சாப்பிடணும்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் எப்படி சாப்பிட்றது, டேஸ்டியாக இருந்தால் தானே சாப்பிட முடியும் அப்படின்னு இருக்கும். அதனால இன்னைக்கு உங்களுக்கு இதை ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். குவிக்காகவும் டேஸ்டியாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் வித்தியாசமான சுவையோடும் சப்பாத்திக்கு சாப்பாடுக்கு ரெண்டுக்குமே யூஸ் ஆகும். கண்டிப்பாக நீங்களாம் செஞ்சு பார்ப்பீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். இன்னைக்கு பாருங்க, அப்படியே கிச்சன் சூப்பராக இருக்குது. காலையில் டிஃபனுக்கு சந்தகம் தாளிச்சாச்சு. இப்போ அடுத்தது வந்து சமையலுக்கு ரெடி பண்ணணும். இப்போ பீர்க்கங்காய் சூப்பராக வாங்கிட்டு வந்திருக்காரு. அருமையாக இருக்குது, நல்லா அழகாக இருக்குது. பீர்க்கங்காய் எலசாக இருக்குது. உடனே அவங்களுக்கு இந்த சைட் டிஷ் செஞ்சு காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆர்வமாயிடுச்சு. இது வந்து சப்பாத்திக்கும் நல்லா இருக்கும், அட் the mean time ரைஸுக்கும் நல்லா இருக்கும். இது செமியா இருக்கும். நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்களா? இதை ஃபர்ஸ்ட் வந்து கழுவிட்டு தோல் மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு கொஞ்சம் பெரிய துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம காய் ரெடி பண்ணதுமே, வெஜிடபிள்ஸ் சாப் பண்ணதுமே, இப்போ இந்த வேர்க்கடலை, பச்சை நிலக்கடலை இது இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சம் வறுத்துக்கணும். சன்ன அனல் போட்டு வெறும் வாணலியில் நல்லா அந்த இது இப்போ வந்து இந்த நிலக்கடலை இல்லை அப்படின்னா நம்ம பொடிக்கடையில் வறுத்தது இருக்கும் இல்லைங்களா, அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது சேர்க்கும் போது இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த தோலோட நமக்கு சாப்பிடும்போது ஹெல்த்துக்கு நல்லது. அதுக்கோசம் கொஞ்சம் நம்ம மெனக்கடணும். அப்படி இல்லை அது வந்து நம்ம கடையில் வாங்கிட்டு வர்ற அந்த வறுத்த நிலக்கடையில் வந்து லேசான மணல் இருக்கும், அந்த தோலோட யூஸ் பண்ண முடியாது. தோலை எடுத்துட்டு புடச்சி க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணணும். ஆனால் இதில் வந்து அந்த ஹெல்த் பெனிஃபிட் இருக்கிறதால நான் மோஸ்ட்லி இதை யூஸ் பண்ணுறேன். இப்போ இது வறுபடட்டும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், முந்தி போட்டதுக்கும் இப்போ நம்ம போட்டதுக்கும் இது நல்லா வெடிச்சு கொஞ்சம் பாதி அளவுக்கு வெந்திருக்கு. அதே போல் இதில் தோலி வந்து 1-2 உரியுது. இந்த டைம்ல நாம இதில் வந்து தனியா ஒரு 2 ஸ்பூன் இதை போட்டுட்டு பேடகி மிளகா, இது வந்து கலருக்கு மட்டும்தான் போடுறது. இது காரத்துக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம காரத்துக்கு போட்டுக்கணும். நான் 2 மிளகா அளவுக்கு போட்டிருக்கேன். இப்போ இதையும் நம்ம வறுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இது வந்து வறுப்படும் போது உங்களுக்கு வாசனை நல்லாவே புரியும். தனியாவோட வாசனை உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ வந்து நல்லா ரெட்டிஷா வேணும் அப்படின்னா நீங்க வரமிளகா தூள் தெளிச்சுக்கலாம். இல்லை கலர் பரவாயில்ல, சட்டில்டா இருந்தா பரவாயில்ல அப்படின்னா இது மாதிரி வரமிளகாய் இதுலயே போட்டுடலாம். நான் வந்து வரமிளகாய் இதுலயே போட்டுடுறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வரமிளகாவை தவிர்த்துட்டு பேடகை மிளகாய் இருந்தா போடுங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. மிளகாத்தூள் நம்ம போட்டுக்கலாம். காரத்துக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இது ஒரு நிமிஷம் வறுப்பட்டதுமே நம்ம மிக்சிக்கு மாத்திக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது இன்னொரு 3 நிமிஷம் வறுத்திருக்கேன். இப்போ கலர் நல்லா சேஞ்ச் ஆயிருக்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த வேர்க்கடலை மிளகாய் எல்லாமே உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆயிருக்க தெரியும். இப்போ நம்ம இதை மிக்சிக்கு எடுத்துக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் கடுகு பொரிச்சுக்கலாம். எண்ணெய் விட்டுருக்கேன், கடுகு பொரியட்டும்.
இப்போது கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போது இதில் வந்து கருஞ்சீரகம், ஜீரகம், இது கலோஞ்சி சீட்ஸ் வந்து டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் ஆகும். அதுக்கோசம் நான் இதில் போடுறேன். நான் உங்களுக்கு இருந்தால் போடுங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. இப்போ ஆனியன் வந்து இது மாதிரி சின்னதாக மீடியம் சைஸாக 2 எடுத்திருக்கேன். குட்டி குட்டியாக தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம அந்த எது சாப் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி, அதாவது பீர்க்கங்காய் நம்ம எப்படி சாப் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயத்தை சாப் பண்ணிக்கணும். இப்போ இதில் வந்து பெருங்காயமும் மஞ்சத்தூளும் நம்ம சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள், இதில் மஞ்சத்தூள் கொஞ்சம். இப்போ இது ஒரு 2-3 நிமிஷம் வதங்கட்டும். இப்போ நான் இதை மூடி வைக்கிறேன், கொஞ்சம் கிளாஸியாக மாறட்டும். ஃப்ரெண்ட்ஸ், நான் உப்பு கொஞ்சம் தெளித்து அதுக்கப்புறம் மூடி வைக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மத்தியில் வந்து நான் 2 தரம் கலந்து விட்டுருக்கேன். அடுப்பு சிம்லேயே தான் இருக்குது. சிம்லேயே தான் வச்சு எல்லாமே செய்கிறேன் நான். இப்போ பாருங்கள், இது மாதிரி நம்ம பீர்க்கங்காவை இது மாதிரி கட் பண்ணிக்கணும். கொஞ்சம் திக்காக இருக்கணும். பாருங்கள், இது மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக நம்ம கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா வதங்கும் போது நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து 1/2 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதில் உப்பு கொஞ்சம் தெளிச்சுக்கலாம். இந்த பொரியலுக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ இந்த சைட் டிஷ்க்கு மசாலா பீர்க்கங்காய் இதை கொஞ்சம் உப்பு நம்ம தெளிச்சுக்கலாம். உப்பு அதிகம் போட்டுடாதீங்க, பீர்க்கங்காவுக்கு உப்பு அதிகமாக பிடிக்காது. அது மட்டும் இல்லாமல் இது உங்களுக்கு பாதியாக சுருங்கிடும். நீங்கள் 2 பேர் இருந்தால் மட்டும்தான் இது பத்தும். அதுவும் ஒரு வெஜிடபிள்ஸ் நல்லா விரும்பி சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒருத்தவங்களுக்கே சரியாக போயிடும். காலையில் கொஞ்சம் அந்த பிரேக்ஃபாஸ்ட்டோட கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சப்பாத்தி, பிரெட்டு அதோட சாப்பிட்டோம் அப்படின்னா தோசையில் கூட வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம், தோசைக்கு கூட வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், இது வந்து தண்ணியெல்லாம் நம்ம எதுவும் ஊற்ற வேண்டியதில்லை. இதில் இருக்கிற நீர் பசையே போதுமானதாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த நீர் சத்து நிறையா இருக்கிறதால சுகர் பேஷண்ட்டு, ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது இது. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு நல்ல ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பீர்க்கங்காய் ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான வெஜிடபிளுங்க. இப்போது இதை நாம் மூடி வைக்கலாம். உங்களுக்கு வெங்காயம் பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ இது வெந்துக்கிட்டு இருக்க நேரத்தில் இதை கோர்ஸாக நம்ம ரன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கு. இதுக்கு மேலே தண்ணி விடக்கூடாது. அதனால நம்ம திறந்து வச்சுட்டு இதை இப்படியே கொஞ்சம் அனல் ஜாஸ்தி போட்டு இதை வதக்கிடலாம். இப்போ இது வதங்கும் போது இதோட சில மசாலாஸ் நம்ம சேர்க்க போகிறோம்.
இப்போ இதில் வந்து நாம் செய்யும் போதே, நம்ம பொடி வறுக்கும் போதே தனியா அதில் கொஞ்சம் போட்டிருக்கோம். இருந்தாலும் கொஞ்சமாக தனியாத்தூள் இது போடும்போது நமக்கு வந்து இந்த சாகினஸ் கன்சிஸ்டன்சி நல்லா இருக்கும் நமக்கு. அதுக்கோசம் நம்ம கொஞ்சம் தனியாத்தூள். இப்போ மிளகாத்தூள், மிளகா வந்து நான் அதில் வரமிளகா போட்டிருக்கிறதால அதில் வந்து இன்னும் மிளகாத்தூள் நம்ம போட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ கொஞ்சம் ஜீரக பவுடர், நம்ம முந்தைய மஞ்சத்தூளும் போட்டுட்டோம். இப்போ இந்த பொடி இப்போ இது மாதிரி கோர்ஸாக இருக்கணுங்க. கோர்ஸாக இருந்தால் தான் நம்ம சப்பாத்தியோட சாப்பிட்றதுக்கும் சாதத்தோட சாப்பிட்றதுக்கும், தயிர் சாதத்துக்கு, தோசைக்கு கூட நம்ம வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம். ஆப்பம், தோசை அது மாதிரி கூட நம்ம வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம். இப்போ இது கிட்டத்தட்ட முடிகிற ஸ்டேஜ் வந்துடுச்சு. இந்த மசாலாஸ் எல்லாம் சேரணும். இப்போ வந்து இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் சேர்க்க போகிறோங்க. இது இப்போ வந்து முக்கால்வாசி வேலை முடிஞ்சிடுச்சுங்களா. இப்போ இதில் வந்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு பால். இது எதுக்கு அப்படின்னா ஒரு க்ரீமியான ஸ்ட்ரக்சர் கொடுக்கறதுக்கு தாங்க. இந்த வேர்க்கடலை, பால் இதெல்லாம் சேரும்போது சூப்பரான ஒரு டேஸ்ட் வரும். இப்போ வந்து நமக்கு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சப்பாத்திக்கு வச்சுக்கிட்டு சாப்பிட்றதுக்கும் இது சூப்பராக இருக்கும் இல்லைங்களா. சப்பாத்திக்கு ட்ரையாக இருந்தால் கொஞ்சம் சில பேருக்கு பிடிக்காது. அது மாதிரி இருக்கும்போது இது மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி இறக்கிக்கலாங்க. சாகியாக வேணும் அப்படின்னா பால் ஊற்றி ஒரு நிமிஷத்துக்கெல்லாம் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த க்ரீமினஸும் நல்லா இருக்கும். அட் the mean time அந்த கொஞ்சம் சாகியாக மெல்றதுக்கு அந்த சப்பாத்தியோட சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். எனக்கு சாதத்துக்கு கொஞ்சம் பிசைஞ்சு கொடுக்குற மாதிரி வேணும் அப்படின்னாலும் இது மாதிரி இறக்கிக்கலாம். இல்லை எனக்கு ட்ரையாக வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு நிமிஷம் சேர்த்தா மாதிரி வேக வச்சோன்னா ஸ்பெஷலாக இது ரெடி ஆயிரும். இது வந்து நாம எப்படி அப்படின்னா பீர்க்கங்காய் அப்படின்னா ஜஸ்ட் பருப்பு குழம்பு அது மாதிரி தான் செய்வோம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி வரமிளகா உங்களுக்கு மிளகா தூளாவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது இன்னும் ஒரு நிமிஷம் வேகட்டும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல எல்லாமே கச்சிதமாக இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டாக எடுத்துக்கோங்க, ஹெல்த்தி ஆயிருங்க. Thank you. This is from Sujatha Manoharan.